அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னு, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை ஒரு நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல மாற்றுகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் வறண்டு போகாத செழிப்புள்ள ஒரு தோட்டத்தை போல அவர் வாழ்ந்திருக்க செய்கிற தேவன். ஆமேன். சில வேளைகளிலே வறண்டு போன வாழ்க்கையும் செழிப்பான வாழ்க்கையும் மாறி மாறி நம்முடைய குடும்பங்களில் வரலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன என்றால், நீ வற்றாத நீரூற்றை போல நீ இருப்பாய். ஆமேன். நம்முடைய வாழ்க்கை நிலையற்ற வாழ்க்கைதான். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தை மாறாது. நாம் வற்றாத நீரூற்றை போல நாம் இருப்போம் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதே போல பாருங்களேன், இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கை நீங்க பார்த்தீங்கன்னா பதினேழு வயதிலிருந்து முப்பது வயது வரைக்கும் அவனுடைய வாழ்க்கை ஒரு வனாந்தரமான வாழ்க்கை போல இருந்தது. அந்த எகிப்துக்கு விற்று போடப்பட்டான், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான். இப்படி இந்த ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை. ஆனால் ஒரு நாள் கர்த்தர் அவனை உயர்த்தினார். உயர்த்தின பிறகு அவன் நூற்றி பத்து வயது வரைக்கும், முப்பது வயதிலிருந்து நூற்றி பத்து வயது வரைக்கும் எண்பது ஆண்டுகள் அவன் ஒரு வற்றாத நீரூற்றாய் அவனை கர்த்தர் வாழ்ந்து வை வாழச் செய்தார். வறண்டு போகாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். ஆமேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த ஆண்டு முழுவதும் உங்களுடைய வாழ்க்கை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இல்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கலாம். ஆனால் உங்களுக்கு யோசேப்பின் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து அவனை உயர்த்தினாரே, அதே தேவன் இந்த வருகிற புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களை கர்த்தர் வாழ்ந்திருக்க செய்யும்படி உயர்த்துவார். ஹல்லேலூயா. உங்களை குடும்பத்திலே மகிழ்ந்திருக்க செய்வார். உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டு அதை உயர்த்துவார். ஆமேன். ஹல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்க, அவனும் வாலிப வயதுதான். அவனும் ஆண்டவருடைய அந்த வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். ஒரு முப்பதாவது வயதிலே அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவனுக்கு ஒரு உயர்வை கொடுத்தார். இஸ்ரவேலுக்கே, முழு இஸ்ரவேல் குடும்பத்துக்கும் அவன் ராஜாவாக மாற்றப்பட்டான். இதுவரைக்கும் அவன் வாழ்ந்த வாழ்க்கை வறண்டு போன ஒரு வாழ்க்கை தான். ஆமேன். பிரியமானவர்களே, அவனுடைய வாழ்க்கையிலே பாடுகள், வேதனைகள், அவ்வளோ பயங்கரமான போராட்டங்கள். ஆனால் கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கும் போது அவனுடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறினது. ஆண்டவர் சொல்லுகிறார், பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கொத்த நாமத்தை உனக்கு நான் கொடுத்தேன் என்று ஆண்டவர் தாவீதை பார்த்து சொன்னார். அவன் பேரை ஆண்டவர் மகிமையாய் உயர்த்தினார். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நம்புங்கள், இன்றைக்கு வற்றாத நீரூற்றை போல உங்களை கர்த்தர் வாழ்ந்திருக்க செய்ய விரும்புகிறார். ஆமேன். ஹல்லேலூயா.
தேவன் நம்ம வேதத்துல எத்தனையோ பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். ஆமென். தேவன் வந்து உண்மையிலே அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் கிரியை செய்தார். ஒரு வற்றி போன வாழ்க்கை, வறண்டு போன வாழ்க்கையில இருந்தவர்களுக்கு தேவன் அற்புதங்களை செய்து கொண்டே இருந்தார். யோபுடைய வாழ்க்கையிலும் கூட அதேதான். அவனுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து ஒரு வறண்டு போன வாழ்க்கையில இருக்கும் பொழுது ஆண்டவர் அது அவனுக்கென்று ஒரு கா நன்மையை செய்தார். இழந்து போன எல்லாவற்றையும் ரெண்டு மடங்காக ஆண்டவர் திரும்ப கொடுத்து அவனை வாழ்ந்திருக்க செய்வா செய்தார். அதே போல பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பயங்கரமான காரியங்களிலிருந்து உங்களை தூக்கி எடுத்து, பயங்கரமான வரு வறண்டு போன சூழ்நிலையிலிருந்து உங்களை தூக்கி எடுத்து உங்களை நீரூற்றாய் மாற்றுவார், உங்களை பெருகச் செய்வார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆகவே நம்புங்கள், ஆண்டவரை நம்பியிருக்கிற உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாமல் உங்களை வாழ்ந்திருக்க செய்வார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் நீர் எங்களை ஆண்டவரே அப்பா நீரூற்றை போல, வற்றாத நீரூற்றை போல எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வாழ்ந்திருக்க செய்கிற தேவனப்பா. எந்த காரியத்தின் நிமித்தம் உடைய பிள்ளைகள் கலங்குகிறார்களோ அந்த காரியத்தில் ஆண்டவரே சூழ்நிலைகளை புரட்டி போட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ்ந்திருக்க செய்யும்படி வற்றாத நீரூற்றை போல ஆண்டவரே நீர் வாழ்ந்திருக்க செய்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யார் யாரெல்லாம் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்த்து கூப்பிடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை நீர் நீரூற்றாய் மாற்ற போறீங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய கிருபையின் கரத்திற்குள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து வறட்சிகளை மாற்றி வற்றாத நீரூற்றை போல உங்களுடைய குடும்பமாகிய தோட்டத்தை வாழ்ந்திருக்க செய்கிற தேவன், அவரை நாம் நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. God bless you.